Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் பணி நேரத்தில் சீட்டு விளையாடிய மாநகராட்சி ஊழியர்களை திமுக நிர்வாகி ஆவேசமாக பேசும் வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது.
ரெண்டு மணி நேரமாக ஃபோன் அடிக்க சீட்டில் ஆண்டுருக்கேன். என்ன அது என்ன இதை சீட்டில் ஆடுவீங்களா நீங்கள் எல்லாரும்? சீட்டில் ஆடுவீங்களா? இல்லை இல்லை ஆளுங்கட்சி இல்லை இப்படி தானே எல்லாம் சீட்டில் ஆடுவீங்களா? இல்லை நான் சொல்கிறேன் தப்பா தப்பு இல்லை. பாயிண்ட் போட்டு விளாடுவீங்க, சீட்டில் ஆட்டு பாயிண்ட் போட்டு விளாடுவீங்க, பாயிண்ட் போட்டு விளாடுது எப்படி தானே? நீங்கள் சம்பாத்தியம் பண்ணதுக்கு பாயிண்ட் போட்டு இது என்ன கவுண்ட் அதிகாரியா?
அணி.
இல்லை இல்லை இது என்னன்னு கேட்கேன்.
ட்ரிப்பு.
ட்ரிப்பிள் என்ன? இது எதுக்கு விளாடுதியா? இதில் எதுக்கு ஆடுது? இது எதுக்கு ஆடுது? எனக்கு தெரியல. இது எதுக்கு ஆடுதியா? இது எதுக்கு ஆடுதியா? இல்லை இது எதுக்கு ஆடுது? நான் குடிக்க தண்ணி ஒரு ஏடபிள்யூ சொல்லிட்டேன், சேர்மெண்ட்டை சொல்லிட்டேன், நீங்கள் சீட்டில் ஆடுதீங்க. இதே சீட்டில் ஆடுற லாட்டா நீங்கள் உங்களை அவ்வளோ பெரிய காலி பண்ணுறேன். மூணு மணி நேரமாக ஃபோன் அடிச்சிருக்கேன். ஒரு சேர்மன் பாளையங்கோட்டை மண்டல சேர்மன் சொல்லியிருக்காரு, ஒரு ஏடபிள்யூ சொல்லியிருக்காரு, மேயர் சொல்லியிருக்காரு. இங்கே சீட்டில் ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, மடக்குறாரு, சீட்டில் ஆண்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பாருங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கவுன்சிலரு, ஆளுங்கட்சி கவுன்சிலருக்கு நிலைமை தான். அப்போ தனியாக சாதாரண ஒரு மக்கள் வந்து கேட்டால் எந்த நிலைமை ஆயிருக்கும்?